அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை இன்று ஆப்பிரிக்க நாடுகள் எதிர்க்க துணிந்திருக்கின்றன என்று செய்திகள் வருகின்றனவே, பின்னணியில் இந்தியா இருக்கிறதா என்ன? இந்தியா அப்படி என்னதான் செய்தது? அமெரிக்காவின் ஆணவத்தையோ அல்லது வரி போரையோ எதிர்த்து இந்தியா பேச்சளவில் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காத போதிலும் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் ஏன் இந்தியாவை பார்த்து பதறுகின்றன? அமெரிக்கா ஏன் பதட்டப்படுகிறது? இந்தியாவின் எதிர்காலத்தை நினைக்கும் போதே அவர்களுக்கு கிலி கொள்வதற்கான காரணம் என்ன? இந்தியா அப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறது? தன் சிறகை எங்கெல்லாம் விரிக்கிறது என்பதையெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெறும் உள்நாட்டு அரசியலை மட்டுமே பார்த்து கொண்டும் ஊழல் எப்படி செய்வது என்றும் ஊழல் எந்த அளவு செய்யலாம் என்றும் கணக்கு போடுவதும் அதை எப்படி பங்கு போடுவது என்றும் பார்த்து கொண்டிருக்கிறதா? இந்தியாவை வலிமை உள்ளதாக மாற்ற, இந்தியாவை பொருளாதார வளர்ச்சி அடைய, எதிரிகளை சாதுரியமாக தடுக்க இந்தியா அப்படி என்ன வெளியுறவில் செய்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்தியா செய்யும் ராஜதந்திரத்தின் மிகப்பெரிய ஒரு தந்திரமான நகர்வை இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆப்பிரிக்காவில் உள்ள burkino fasino என்ற ஆப்பிரிக்க நாட்டிற்கு யுஎனுடன் சேர்ந்து இந்தியா மிகப்பெரிய ஒரு அணையை கட்டி கொடுத்திருக்கிறது. அவர்களின் நாற்பது ஆண்டுகால கனவை நனவாக்கி இருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே நிறைவேற்றி கொடுத்தாலும் இன்று வரை அவர்களை தங்களுக்குள் வைத்துக்கொண்டு பல உதவிகளை இந்தியா யுஎனுடன் இணைந்து செயல்படுத்துகிறது. இந்தியா நூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான திட்டங்களை ஆப்பிரிக்கா முழுவதும் அல்லது முழுவதுமாக செயல்படுத்துவதற்காக பின்தங்கிய நாடுகளுக்கு உதவுவதற்காக யுஎனுடன் சேர்ந்து பல பங்களிப்பை அளிக்கிறது.
குளோபல் சவுத்.
மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆப்பிரிக்க நாடுகளுடனான கடன் தொகை பன்னிரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவான கடன் தொகையை நீட்டி பழித்து இந்தியா அவர்களுக்கு உதவி இருக்கிறது. கிட்டத்தட்ட அதில் மிக முக்கியமான நாடாக சொல்லப்படுகின்ற burkino fasino என்ற நாட்டிற்கு மிகப்பெரிய உதவியை செய்திருக்கிறது. காரணம், அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளை நம்பாமல் அது இந்தியாவை நம்பி இந்தியாவுடன் உதவி கோரியதுதான் முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. யுஎன் கூட்டு நிதியுடன் இந்த நாட்டில் இந்தியா ஏற்படுத்திய மாற்றங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. burkino fasino என்ற நாடு நல்ல இயற்கை வளம் இருந்தும் கடுமையான உணவு பஞ்சம், வறுமை, மின்சார பற்றாக்குறை என்று வாடுகின்ற நாடு. அதற்கு காரணம் அங்கே எந்த அரசையும், குறிப்பாக இந்த நாட்டை மட்டுமல்லாது ஆப்பிரிக்காவில் உள்ள சிறு நாடுகளில் எந்த நாட்டிலும் ஒரு ஸ்திரமான ஆட்சியை அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் அனுமதிக்காது. காரணம், இவர்களின் மிகப்பெரிய நிறுவனங்கள் அங்கு நிறுவி இவைகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களைத்தான் அவர்கள் வாங்கியாக வேண்டும். மட்டுமல்ல, வாழ்வின் அடிப்படை தேவைகளுக்கான பொருட்களை கூட இந்த நிறுவனங்களே உற்பத்தி செய்யும். இவைகளிடமிருந்து அதிக விலை கொடுத்து அவர்கள் வாங்கியாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அவர்களுக்கு எந்த தொழில் முறைகளோ உற்பத்தி முறைகளோ அல்லது நுணுக்கங்களோ எதுவும் சொல்லிக் கொடுக்காமல் அல்லது அவர்கள் உற்பத்தி செய்ய விடாமல் இவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இங்குதான் இந்தியா விளையாடி இருக்கிறது.
அதனால் தான் அந்த நாடு அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் பெரிய நிறுவனங்களிடமிருந்து அதிக தொகை கொடுத்து உணவு ஆனாலும் சரி, மின்சாரம் ஆனாலும் சரி, தொட்டதெல்லாம் அவர்கள் வாங்கி வந்தார்கள். அதனால் பெரும் செலவும் அவர்களின் வருமானம் முக்கால்வாசியும் இதற்காகவே செலவிட வேண்டிய ஒரு நிர்பந்தமும் அவர்களுக்கு வந்தது. இதனால் வளர்ச்சியும் இல்லை, எப்போதும் வறுமையும் பஞ்சமும் பற்றாக்குறைகளுமாக தான் அவர்கள் பரிதவித்து வந்தார்கள். அதனால் சீனா இந்த நாட்டோடு உறவு கொண்டாடி பதினைந்து வருடங்களுக்கு முன்பாகவே ஆறாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் அணை ஒன்றை கட்டித் தருவதாக இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு ஒப்பந்தம் ஒன்றை போட்டது. அதன்படி அங்கிருந்த ஆயிரக்கணக்கான மக்களை புலம்பெயரவும் வைத்தார்கள். ஆனால் பதினைந்து வருடங்களாகியும் வேலை ஆரம்பிக்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? உடனே சீனாவுடன் ஒப்பந்தம் போட்டதை அறிந்ததும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் உள்ள நிறுவனங்கள் தாங்கள் விற்று கொண்டிருக்கின்ற மின்சாரமானாலும் குடிநீரானாலும் மற்ற பல உற்பத்திகளானாலும் அணைகள் கட்டி சொந்தமாக விவசாயமும் குடிநீரும் அனைத்தும் வந்துவிட்டால், மின்சாரம் சொந்தமாக நீர்மின் மின்சாரம் தயாரித்து விட்டால் தங்களின் நிலை என்ன ஆகும் என்பதை புரிந்து கொண்ட நிறுவனங்கள் சீனா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டு கமுக்கமாக அதை அமுக்கிவிட்டது. சீனாவும் அவற்றை கட்டுமானத்தை தொடங்காமல் பணத்தை பெற்றுக்கொண்டு பேசாமல் அடக்கி வாசிக்க ஆரம்பித்தது. பதினைந்து ஆண்டுகளாக அங்கு அணை கட்டப்படாமல் இருந்தது. ஆனால் அந்த நாட்டின் பிரதமர் யுஎன்னிடமும் இந்தியாவிடமும் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்தியா அணை கட்ட களமிறங்கியது. அதற்கான ஆவண செய்வதாக கூறிய இந்திய பிரதமர் பதினான்கு நாட்களில் ஒப்பந்தம் போட்டு வேலையும் ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தியும் எந்த கண்டிஷனும் இல்லாமல் குறிப்பிட்ட கால அளவிற்குள் நாங்கள் கட்டித்தரவில்லை என்றால் அதற்கான அபராதம் நாங்கள் தர தயாராகவும் இருக்கிறோம் என்ற வகையிலும் ஒப்பந்தம் போட்டு வேலையும் ஆரம்பித்து விட்டார்கள். மட்டுமல்ல, அதன் ஷட்டர்கள் முதலான பல இயக்கங்களும் ஏஐ மூலம் இயக்கும் வகையிலும் அமைத்து தருவதாகவும் வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இதை அறிந்து கொண்ட சீனா ஓடோடி சென்று, எதற்காக எங்களிடமிட்ட ஒப்பந்தத்தை மீறி நீங்கள் இந்தியாவுடன் ஒப்பந்தம் போட்டீர்கள், நாங்களே உங்களுக்கு உதவுகிறோம், நாங்களே அதே தொகையில் அதே கால அளவில் கட்டித் தருகிறோம், எங்களுக்கு முப்பது பில்லியன் டாலர் தந்தால் கூட போதும் என்ற வகையில் ஒப்பந்தம் போட முன்வந்தது. ஆனால் அதன் பிரதமர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, பதினைந்து வருடம் ஆன பிறகும் உங்களால் கட்ட முடியவில்லை ஏன்? இப்போது உடனே கட்ட முடியும் என்றால் ஏன் இவ்வளவு கால தாமதம் செய்தீர்கள்? இதன் பின்னால் இருக்கும் சூழ்ச்சியும் நோக்கமும் என்ன என்ற கேள்வியில் அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்தியாவுடனான ஒப்பந்தம் செயல்பாட்டிற்கு வந்தது. ஐரோப்பிய நிறுவனங்களோ இந்த இந்தியாவின் இந்த திட்டத்தை கூட தடுத்து நிறுத்துவதற்கு பல முயற்சிகள் கொண்டாலும் இந்த திட்டத்தை பிரதமரின் நேரடி கண்காணிப்பில் பிரதமர் அலுவலகம் இருப்பதால் அதை ஒன்றும் செய்ய முடியாமல் நிறுவனமும் தொடர்ந்து தங்கள் செயல் ஈடுபாட்டில் இருப்பதால் கடகட என்று வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இயற்கை சீரழிவு, சுற்றுச்சூழல் பாதிப்பு என்று மீடியா மூலமும் என்ஜிஓக்கள் மூலமும் இங்கு அடிக்கடி சில அமைப்புகள் கூவுவது போல அங்கேயும் பல கூவல்களை அவர்கள் முன்னெடுத்த போதும் யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. வேலையும் முடக்கம் வராமல் தொடர்ந்து ஜெட்டு வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. மட்டுமல்ல, இப்படி வேலை நடத்த முடியும் என்றால் ஏன் இவர்கள் இவர்களது காலதாமதம் ஆக்கினார்கள் என்று கோபம் அடைந்த புர்கினோவின் பிரதமர் ஐரோப்பிய நாடுகளுக்கு தாங்கள் கொடுத்து வந்த அலுமினியத்தின் மூலப்பொருளான பாக்சைட் ஏற்றுமதியை நிறுத்திவிட்டார்கள். அதை இங்கேயே உற்பத்தி செய்து உங்களுக்கு அலுமினியமாக நாங்கள் தருகிறோம், எங்களுக்கு அதற்கான மதிப்பை கொடுங்கள் என்ற வகையில் தங்களுக்கான வேலைகளையும் உற்பத்தியையும் கூட்ட அவர்கள் கண்டிஷன் போட்டார். இதனை கேட்டறிந்த மற்ற தாது பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த மற்ற ஐரோப்பிய நாடுகளும் தங்கள் நாட்டுக்குள்ளேயே தாது பொருளை வைத்து பொருளை உற்பத்தி செய்து அதை அதிக விலைக்கு விற்று லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் இந்தியாவுடன் தங்களுக்கும் தேவையான மின் உற்பத்தி, அணை கட்டுதல் போன்றவற்றிற்காக உதவுவதற்கு வேண்டுகோள் வைத்தார்கள். அதற்காகத்தான் நம் பாரத பிரதமர் அந்த பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் வலம் வந்தார் என்பதையும் இங்கு கவனிக்க வேண்டும். அது மட்டுமா, தென்னாப்பிரிக்காவில் எக்கச்சக்க வைரங்கள் இருக்கிறது. அதை பிரான்ஸ், பெல்ஜியம், இஸ்ரேல், இந்திய நிறுவனங்கள் மிக குறைந்த விலைக்கு வாங்கி அதை பட்டதீட்டி கொள்ளை லாபம் பார்த்து வருகிறார்கள். அதாவது சுமார் ஐம்பது டாலருக்கு வாங்கி அதை பட்டை தீட்டி ஐயாயிரம் டாலருக்கு விற்று லாபம் பார்த்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்திய பிரதமர் மோடி என்ன செய்கிறார் தெரியுமா? தென்னாப்பிரிக்க நாடுகளுக்கு டைமண்ட் கட்டு செய்யும் தொழில்நுட்பத்தையும் அங்கிருப்பவர்களுக்கு அதை பட்டதீட்டும் பயிற்சியையும் எந்த கண்டிஷனும் இல்லாமல் கொடுக்கிறது. இதனால் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் போட்டிருந்த முப்பத்தி ஆறு பில்லியன் பிசினஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, நைஜீரியா பிரான்சுக்கு கொடுத்து வந்த யுரேனியத்தை கொடுக்க தற்போது மறுத்துள்ளது. இது ஆயிரக்கணக்கான பில்லியன் மதிப்புள்ள வியாபாரம் என்பதையும், இதன் மூலம் பிரான்ஸ் எழுபது சதவீத மின் உற்பத்தி அணுமின் விசையால் உற்பத்தி செய்து கொண்டிருந்தது என்பதும், அது இப்போது ஸ்டாக் இல்லாமல் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி சுமார் ஏழு ஆப்பிரிக்க நாடுகள் லித்தியம், கோபால்ட் போன்ற ரேர் எர்த் மெட்டீரியல் ரேர் எர்த் மெட்டீரியல்கள் முதல் டிம்பர் உட்டு வரை ஏற்றுமதியை நிறுத்தி வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் தங்களை ஏமாற்றுகிறார்கள், தாங்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறோம், பெரிய இழப்பை சந்திக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து விட்டார்கள். இதில் பெரும்பாலான மதிப்பு கூட்டும் பொருட்களுக்கு இந்திய தொழில்நுட்பம் இலவசமாக அல்லது அங்கே தொழிற்சாலைகளை அமைத்து இந்தியா தருகிறது. அதானது அந்தந்த நாடுகளில் உள்ள மூலப்பொருட்களை எடுத்துச் சென்று பொருட்களை உற்பத்தி செய்து லாபம் பார்த்த அமெரிக்க, ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு இப்போது பேரிடியாக அதை தயாரித்து பொருளாக நீங்கள் அதேபோல அதிக விலை கொடுத்து வாங்கி செல்லுங்கள் என்ற நிலைமைக்கு அவர்களுக்கு தொழில்நுட்பத்தையும் உற்பத்தி திறனையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது இந்தியா. எப்படி அவர்கள் நன்றி இல்லாமல் இருக்க முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். அதனால் தான் ஏற்கனவே வீழ்ந்து வருகின்ற அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பாவும் இனி வருங்காலம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். எந்த நாடும் அந்த நாட்டில் உள்ள மிகப்பெரிய தனியார் நிறுவனங்களின் வருமானத்தையும் செல்வாக்கையும் பொறுத்துத்தான் அந்த நாட்டின் வளர்ச்சியின் ஒரு பகுதி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்காவில் கோலச்சி வந்த நிலைமை மாறி வருவதால் அவற்றை பொருளாதாரத்தால் இந்த அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் பெரிதும் பாதிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா இப்படி ஆப்பிரிக்கர்களை வளர்த்து விடுவதால் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் இப்போது கழுத்தை நெரிக்கும் நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பாவும் பிச்சை எடுக்க வேண்டிய சூழலும் அங்கு உருவாகிறது. பிரான்சின் கடன் கழுத்தை நெரிப்பதால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை குறைக்க திட்டமிட்டிருப்பதால் பிரதமருக்கு எதிராக இடதுசாரிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் அவர் பதவி கூட இழந்துவிட்டார் என்பதும் கவனிக்க வேண்டும். இந்த பிரதமர் வாக்கெடுப்பிற்கு முன்பு பேசிய போது பிரான்சின் நிதிநிலை மிக மோசமாக போகிறது, அது இப்போதுள்ள சூழல் இனியும் தொடருமானால் விரைவில் ஏழை நாடு ஆகிவிடும் என்றும் அவர் எச்சரித்தார். ஆனால் இடதுசாரிகள் அதை கண்டுகொள்ளவே இல்லை, காது கொடுத்து கேட்கவும் இல்லை. எனவே ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் ஏற்கனவே ரஷ்யாவுடன் உள்ள பிரச்சனையால் எரிபொருள் கிடைக்காததால் மின்சாரம் தயாரிப்பு பாதிக்கப்பட்டு மின்சார பற்றாக்குறையால் தள்ளாடுகிறது. அந்த மின்சார எரிபொருள் பற்றாக்குறையால் தொழில்கள் ஒரு பக்கம் நசுங்குகிறது. மறுபக்கமோ ஆப்பிரிக்காவில் கொள்ளையடித்துக் கொண்டிருந்த கனிம வளங்கள் இனிமேல் திருட முடியாத நிலை ஏற்பட்டது. ஆப்பிரிக்கர்கள் விழித்து விழித்துக் கொண்டார்கள். அதற்கு இந்தியா ஒரு காரணமாக மாறியிருக்கிறது என்பதும் அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. இப்போது ஏன் இந்தியாவை பயப்படுகிறார்கள் என்பது புரிந்திருக்கும். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாடாக பாதிப்புக்குள்ளாகிறது. இதில் இதில் கானா நாடு தன்னிடம் உற்பத்தி செய்த தங்கத்தை தரைமட்ட ரேட்டுக்கு விற்று டாலரை மட்டும் வாங்கி சம்பாதித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அதற்கு மாறாக இருபது சதவீத தங்கத்தை அதன் வங்கிகளிலேயே கட்டாயம் அந்த நாட்டிற்குள்ளேயே வைக்க வேண்டும், வங்கிகளில் ஒப்படைக்க வேண்டும் என்ற சட்டத்தை இயற்றி தங்கத்தை அவர்கள் சேமிக்கவும் தொடங்கிவிட்டார்கள். இதுவும் இந்தியாவின் ஐடியா தான், இந்தியா கொடுத்த அறிவுரை தான் என்பதை உலகம் அறிந்திருக்கிறது. இப்படி மோடி போன இடமெல்லாம் மதிப்பு கூட்டும் நுட்பத்தையும் ஆலோசனையாக சொல்லிவிட்டார் என்பதுடன் எதிர்காலத்தை பற்றி சேமிப்பு திறனையும் சொல்லிக் கொடுத்ததுடன் திட்டங்கள் எப்படி வகுக்க வேண்டும், நமது நாட்டில் கிடைக்கின்ற வளங்களை நாம் எப்படி மதிப்பு கூட்டி அதை விற்று லாபம் பார்க்க வேண்டும், அதை எப்படி நாம் உற்பத்தி செய்ய வேண்டும், அதை எப்படி அவற்றை மெருகேற்ற வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பதுடன் எதிர்காலத்திற்கான சேமிப்புடன் எதிர்காலத்துக்கான பொருளாதார சக்தியாக மாறுவதற்கான அடிப்படை அறிவுரைகளை வழங்கியதால் இன்று இந்தியாவையும் இந்திய ஆட்சியாளர்களையும் கண்டாலே ஐரோப்பியர்கள் நடுங்க ஆரம்பித்தார்கள், பதற ஆரம்பித்தார்கள். அதற்காக அவர்களை அபாயப்படுத்துவதற்கான பல நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் தற்போதைய இந்த செயல்பாட்டால் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒவ்வொரு நாடாக விழித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டது என்பது உண்மை. அதனால் எப்படியாவது மோடியை வீழ்த்தியாக வேண்டும், இந்தியாவை வீழ்த்தியாக வேண்டும் என்று துடிக்கிறது அமெரிக்கா, நேட்டோ நாடுகள். ஆனால் இந்தியா தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவும் தனது பலத்தை கூட்டவும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்கத்தை சமாளிக்கவும் எதிர்கொள்ளவும் என்னெல்லாம் எந்த வகையிலெல்லாம் தங்களுடைய செல்வாக்கை வெளிநாடுகளில் பரப்புகிறது என்பதையும் தான் இங்கே நாங்கள் சொல்கிறோம். இப்போது ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவிற்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஏன் ஆப்கானிஸ்தான் கூட இந்தியா என்றால் பாஸ்போர்ட் கூட பார்க்காமல் அனுமதிக்கின்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் வலைதளங்களில் நீங்கள் பார்க்கக்கூடும். இன்று ஆப்பிரிக்க நாடுகளில் கூட சென்று நீங்கள் இந்தியன் என்று சொன்னாலே அவர்கள் சலூட் அடிக்கும் நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்தியாவும் இந்தியாவின் ஆட்சியாளர்களும் உலக அளவில் இந்தியாவின் செல்வாக்கை பரப்பிக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, பலத்தை கூட்டிக் கொண்டும் இருக்கிறார்கள். மிக அதிக அளவில் லாபம் ஈட்டிக் கொண்டிருந்த அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் உள்ள நிறுவனங்களுக்கு இப்போது கிலி பிடித்திருக்கிறது. இந்த நிறுவனங்களின் பொருளாதார இழப்பால் நாடுகளும் பொருளாதார பற்றாக்குறையால் தத்தளிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவேதான் இந்தியாவையும் இந்திய ஆட்சியாளர்களையும் பார்த்தால் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு கிலி பிடிக்கிறது, பயம் வருகிறது. எதிர்காலத்தை நினைத்தாலே ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற கொலை வரியுடன் அவர்கள் அலைய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்தியாவின் பங்களிப்பு என்பது சாதாரணமாக அல்ல. மின்சாரம் தயாரிப்பது, சோலார் மின்சாரம் தயாரிப்பது, நீர் மின்சாரம் தயாரிப்பது, சோலார் மின்சாரத்தில் இயங்குகின்ற மோட்டார்கள் அளிப்பது, அவற்றின் சோலார் மின்சாரத்திற்கான எக்யூப்மெண்ட்ஸுகள் அளிப்பது, நீர் மின்சாரத்திற்கான எக்யூப்மெண்ட்ஸுகள் அளிப்பது, அவற்றை தயாரிக்கும் முறை, அவற்றை விதரணம் செய்கின்ற முறை, அவை பராமரிப்பதற்கான முறைகள், பயிற்சிகள் என அனைத்தையும் இந்தியா தரப்பில் செய்து கொடுக்கப்படுகிறது. டேம்ஸு, ரோடு, ட்ரெயின்கள், அக்ரிகல்ச்சர் மற்றும் நீர்ப்பாசனம், தொழில்துறை மையங்கள் என அனைத்தும் நிறுவுவதற்கான அனைத்து வரைவு திட்டங்களுடன் பயிற்சிகள் அளிப்பதுடன் அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதல்களையும் இந்தியா அளிக்கிறது. இந்தியாவின் சப்க சாத் சப்க விகாஸ் என்கிற போல நாட்டில் மட்டுமல்லாமல் தங்களுடன் இணைந்து நிற்கின்ற அனைத்து நாடுகளும் வளர்ச்சியுற வேண்டும் என்ற முக்கிய நோக்கிலும் தங்களுக்கு அங்கு செல்வாக்குடன் ஒரு ஆளுமை இருக்க வேண்டும் என்ற மறைமுக நோக்குடனும் இந்தியா செயல்படுகிறது. எனவே ஆப்பிரிக்கர்களுக்கு இன்று இந்தியா கண்கண்ட தெய்வமாக திகழ்கிறார்கள். எனவே இந்தியாவுடன் நின்று கொண்டு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை எதிர்த்து நிற்கவும் இன்று ஆப்பிரிக்க நாடுகள் சிறிதாக இருந்தபோது கூட துணிகின்றன என்பதுதான் உண்மை. ஆப்பிரிக்க நாட்டில் உள்ளவர்கள் இந்தியாவின் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையும் இந்தியா அவர்களுக்கு அளிக்கின்ற உதவியும் மிக மகத்தானது என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்தியா இன்று ஆப்பிரிக்க நாடுகளை மிக சிறந்த திறன் மேம்பாட்டுடைய நாடுகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. அனைத்து துறைகளிலும் அவர்கள் வளர்ச்சி காண வேண்டும் என்பதற்கான அனைத்து பயிற்சிகளும் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவேதான் இந்தியாவின் செல்வாக்கை அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை தாண்டி உலகின் மற்ற நாடுகளிலும் இந்தியாவின் ஆளுமை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது தனது சிறகை விரித்து கொண்டே இருக்கிறது என்பதும் உண்மை.